ஹாய், இந்த செடி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள். இது நாங்கள் சின்ன பிள்ளையில நிறையா சாப்பிட்ருக்கோம். நல்லா பழம் சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. கொஞ்சம் அம்மா காட்டு வேலைக்கு போவாங்க. காட்டில் வந்து நம்ம காட்டில் வேலை நடந்துகிட்ருக்குங்களா, அதனால வந்துட்டு இந்த கொல்லையை வேற கொஞ்சம் பராமரிக்க முடியல நம்ம கொல்லையில். அதனால் கொஞ்சம் அப்படியே பில்லாக இருக்குது பார்த்துக்கோங்க. நிறைய பில்லு இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் இதெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. அதை பாருங்கள், கற்றாழை சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் சுத்தம் பண்ணி பில்லெல்லாம் இது பண்ணி வச்சுருந்தாங்க. மறுபடியும் பில்லு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் இப்போ பார்க்குறதுக்கே அபூர்வமாக இருக்குது. பரவாயில்ல, ஒன்று ரெண்டு தப்பி முளைக்கிறதே பெரிய விஷயம் தானே. அங்கே பாருங்கள், அங்கேயும் இருக்கா, அதுக்கிட்டேயும் இருக்குது பாருங்கள். செம்ம பில்லாக கிடக்கு. அப்புறம் சுத்தம் பண்ணாங்கன்னா அப்போ ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த கொல்லை ஃபுல்லாக அப்போல்லாம் கத்திரி, தக்காளி, மிளகாய் செடி, அப்புறம் கீரை நிறையாலாம் அப்போ வந்து ஒரு வாட்டி பயிர் பண்ணியிருந்தாங்க. இப்போ காட்டு வேலை பார்க்குறதுனால கொஞ்ச நாள் அப்படியே போட்டாங்க. இங்கே பாருங்கள் நெல்லி செடி. இங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்டு சொன்னாங்கல்ல, அது இதுதான். நம்ம விற்கிறாங்க தெரியாமல் தான் நம்ம வாங்குகிறோம். அது எப்படி வளர்க்குறதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. அவங்க சொன்னாங்க, அதனால் இப்போ கொஞ்சம் புரியுது. ஒரு கன்று வாங்கினா எப்படி வளர்க்கணும். அப்போல்லாம் வந்து இந்த செல்லோட நாலேஜும் இல்லை இல்லைப்பா. நம்ம வந்து இப்போ யூடியூப்பை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். இப்போ அவங்களும் சொல்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கார்டன் இது எல்லாமே தெரியுதுல. அதனால் வந்து நமக்கு வந்து இப்போ புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு இது, ஒரு கன்று வச்சாலும் இப்படி தான் வைக்கணும், இப்படி காப்பாற்றலாங்கன்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்க பாருங்கள், நிறைய மரம், நொணா மரம், வேப்ப மரம். இது என்ன மரம்? அம்மா என்னவோ சொல்லுமே இந்த மரத்தை. இது ஆட்டுக்கெல்லாம் வெட்டி போடுவாங்க. என்ன மரம் தெரியல, அம்மாட்ட கேட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். நிறைய பிள்ளை தான் கிடக்கு. இங்கே பாருங்கள், டிசம்பர் ரோஸ் டிசம்பர். இது நிறையா செடி கொச்ச கொச்சான்னு கிடக்கு. Okay friends, bye, tata.